பண்ணது வீட்டுல இருக்கிற நேரடியா அவர் பண்றதை விட வீட்டுல கூட இருக்கவங்க பண்ணும்போது போது அந்த மென்டலி டிஸ்டர்ப் ஆவாங்க நீங்க டிஸ்டர்ப் ஆகணும்ன்றது தான் உங்களோட எண்ணம் சம்மன் வந்து எங்களுக்கு மீடியா மீடியா மூலியமா என் கணவருக்கு தெரிஞ்சுட்டு இருக்கா இல்ல மீடியா அந்த உலகத்துக்கு காட்டுறதுக்கா சம்மன் கேட்டு திறந்து கேட்கிறாரு கேட்டதோடு பிரவீன் தான் தள்ளிட்டே உள்ள வந்து அவரை வந்து கூடவே ரெண்டு போலீஸும் வரணும்ன்ற தேவை என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல வந்து அவர் அப்படி இழுத்துட்டு போய் கூப்பிட்டு போறாங்க அப்பதான் நீங்க எல்லாரும் சாரி கேட்டாங்க சாரி என்னங்க சார் எங்களுக்கு எங்க கல்யாண ஆனதுல இருந்து அவர் இருந்தா கைது இந்த கைது ஆயிடுவார்ன்னு சொல்லிட்டு இருக்கு நாங்க எல்லாத்துக்குமே துணிச்சுதான் இருக்கோம் நான் அண்ணன் நம்ம அண்ணன் ஏதோ பண்ணிட்டாரோன்னா தான் அவர்கிட்ட சாரி சார் நீங்க விடுங்க சார் அவரன்னு சொல்லி நான் கேக்குறேன் அவங்க கிட்ட போய் இப்ப இப்ப நான் இப்ப நான் எனக்கு நல்லா தெரியுது பிரவீன் வந்து இதை வேணும்னே செஞ்சிருக்காருன்னு இவங்க எல்லாருமே பிளான் பண்ணி எல்லாரும் சேர்ந்து தான் செஞ்சுட்டாங்க முதலே முடிவெடுத்துட்டாங்க அவரை கைது பண்ணோம் நம்ம வீட்டில் இருக்கிறவங்களை ரெண்டு பேரை கைது பண்ணி நம்மலி டிஸ்டர்ப் எண்ணோன்றது நமக்கு நல்லா புரியுது அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் அப்புறம் எஸ்ஐ வந்தாரு எஸ்ஐ பாலுன்ற ஒருத்தர் வந்து என் கிட்ட கேட்டார் நான் நான் தான் கிளிக்க சொன்னேன் நான் படிக்கணும்ன்றதுக்காக கிளிக்க சொன்னேன் வெளியே மீடியா இருந்தாங்க எனக்கு அன்னீசி அந்த வெளியே வர்றதுக்கு அதனால நான் தான் தம்பியை கிளிக்க சொன்னேன் இல்ல நீங்க அதை சொல்லாதீங்க அதை சொல்லாதீங்க நானே கிளிக்க நீங்க சர்வ் பண்ணிட்டீங்க சம்மன் வந்து எங்களுக்கு தானே மீடியா மீடியா மூலமா என் கணவருக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கா இல்ல மீடியா இந்த உலகத்துக்கு காட்டுறதுக்கா சம்மன்னு அவரை வந்து கிளிக்க சொன்னேன் என்கிட்ட எடுக்க முடியலன்னு சொன்னாரு அதை வந்து கிளிங்க தம்பி கிழிச்சு என்கிட்ட கொண்டு வாங்கன்னு சொன்னேன் நான் அதை உட்காந்து அதை பாக்குறேங்க பாத்துட்டு போது இந்த இதெல்லாம் நடக்குது அப்புறம் கொஞ்ச நேரத்து வரும்போது நான் தான் சொல்றேன் இல்ல நான் தான் சொன்னேன் நீங்க போங்க நான் வந்து நான் வல்சவக்கம் இன்ஸ்பெக்டர் கிட்ட நான் பேசிக்கிறேன்னு சொல்றேன் முடியாது நீங்க வந்து அவரை அனுப்பலைன்னா நாங்க போசரைக்கு ஓன்ட்றாங்க எங்க போசரைக்கு நீ எங்க தம்பிய கைது பண்ற அளவுக்கு அவர் என்ன பண்ணிட்டார் அவரு இது முழுக்க முழுக்க காவல்துறை வந்து திட்டமிட்டு பண்ணது இது நீராங்கரை காவல்துறை மொத்தமா சேர்ந்து இது அது இன்ஸ்பெக்டர் பிரவீன் வந்து ஏதோ முன்னாடியே அவரு ஏன்னா நாங்க அந்த எங்க வீட வந்த போதும் நம்ம தம்பிகளாம் அமைதியாங்க இருக்காங்க உள்ள போ சொல்லுங்க உள்ள போ சொல்லுங்க உள்ள போ சொல்லுங்கன்னா அவர் அவ்வளவு நம்ம தம்பி ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணாங்களா இதுக்கு முன்னாடி அவங்க வந்து நம்மள வந்து வீட முற்றுகடு வரும்போது எங்க அண்ணனோட சசியனோட வண்டியை வந்து முன்னாடி கல்ல தெரிஞ்சாங்க அவங்க கண்ணு முன்னாடியே தான் இருந்தாங்க எத்தனை நாளுக்கு அப்புறம் அவங்க எஃப்ஐஆர் போட்டாங்க இப்ப நேத்து போய் கேட்கும் போது எஃப்சிஆர் போட்டுட்டோம் நாங்க கைது பண்ண பத்து பேர்ல அவர் ஒருத்தர் சொல்றாங்க எத்தனை நாள் போய் அங்க அவங்க போய் பார்த்திருக்கோம் ஒரு ஒரு நடவடிக்கையும் அவங்க எடுக்கல இப்ப என்ன அன்னைக்கு அவர் அதே தான் பண்ணார் அப்ப இருந்தே அவருக்கு வந்து எங்களுக்கு வந்து சந்தேகம் அவருக்கு ஏதோ ஒரு எங்க மேல அது அது வீட்டுல வந்து ஏதாவது கையை வைக்கணும்ன்றது அவரோட எண்ணம் வீட்டில இருக்கிற நேரடியா அவரை பண்றதை விட வீட்டில் இருக்க கூட இருக்கிறவங்க பண்ணும்போது அந்த மாதிரின்னு தெளி டிஸ்டர்ப் ஆவாங்க எங்களை டிஸ்டர்ப் ஆக்கணுன்றது தான் அவங்க எண்ணம் நான் சுத்தமாக எதிர்பார்க்கலாம் அதே மாதிரி காவல்துறை மேலே நம்மளுக்கு எ நம்மளுக்கு ரொம்ப அதிகம் மரியாதை இருக்கு இவங்க இந்த இவ்வளவு இப்படி நடந்துருப்பாங்கன்ற எண்ணமே எங்களுக்கு கிடையாது நாங்கள் யோசிக்கவும் இல்லை இதுக்கு முன்னாடி சம்மன் கொண்டாந்துருக்காங்க கொண்டாந்துருக்காங்க மரியாதையா பேசுவாங்க கொடுப்பாங்க அவர்கிட்ட கையெழுத்து வாங்குவாங்க இப்படிதான் நடந்திருக்கு தவிர ஒட்டிட்டு போனதே எனக்கு முதல் விருப்பம் கிடையாது நான் வீட்டுல இருக்கேன் இல்ல என்கிட்ட சொல்லிட்டு அதை அவங்க ஒட்டிட்டு போயிடலாம் யாருமே வீட்டுல இல்லாத இல்லாத வீட்டுல ஒட்டிட்டு போன மாதிரி ஒட்டிட்டு போயிட்டாங்க வழக்கறிஞர்ல இருந்து நம்ம கட்சி பிள்ளைங்க எல்லாருமே வந்துட்டு இருக்காங்கன்றது எனக்கு தெரியும் எனக்கு இதை வந்து அவங்க சென்சைஸ் பண்ணணும் ரெண்டு பேருக்குள்ள ஒரு பிரச்சனையை உண்டாக்கி நம்ம பிள்ளைங்களை கையை வைக்கணும்ன்றது அவங்க முடிவு எடுக்கிறாங்கன்னு தான் எனக்கு தோணிடுச்சு அதனாலதான் நான் வந்து சுபா சரிங்க தம்பி நீங்க போங்க நம்ம பாத்துக்கலாம்னு சொல்லி ஆனா இது நான் நான் ரொம்ப நம்பிக்கை வச்சிருந்தேன் அவங்க இதை வந்துருவாங்கன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன் அவங்க அவங்க ரிமாண்ட் பண்ணிட்டாங்க இனி நீதிமன்ற நீதிமன்றத்துக்கு வழக்கு போயிருச்சு நாங்க நீதிமன்றத்துக்கு மேல நாங்க ரொம்ப அதிக மரியாதை வச்சிருக்கோம் நம்பிக்கை வச்சிருக்கோம் நாங்க அவங்க அவங்களை விரைவில் வெளியெடுத்துருவோம் இது நாங்க அவர் மேல மனித உரிமையிலயே நாங்க வந்து நாங்க வழக்கு தொடரும் பிரவீன் பண்ணதுக்கு அவர் வந்து ஒரு எக்ஸ் சர்வீஸ் மேன் அவர் மேல அப்படி அவங்க கையாண்டிருக்கவே கூடாது அவர் இங்க இருக்க அவரோட தான் அவர் செஞ்சுட்டு இருந்தார் மரியாதையா அவர்கிட்ட பேசி உள்ள வந்திருக்கணும் என்ன கிழிச்சதுக்கு நீங்க அப்படி ரியாக்ட் பண்ணுவீங்களா நீங்க நீங்க மரியாதையா பேசி உள்ள வந்து யார கிழிச்சாங்கன்னு கேட்டிருக்கலாமே பேசிருக்கலாமே ஏன் மேடம் கிழிச்சீங்கன்னு என்னையே கைது பண்ணிட்டு போங்க இல்லாட்டி நான்தான் கிளிக்க நான் தான் கிழக்கு சொன்னேங்க அதை நான் சொல்லிதான் தம்பி வந்து கிழிச்சாரு நேத்து ஏதோ பேசக்கூடாது அவர் என்ன ஈகோல இருக்காருன்றது நம்மளுக்கு நல்ல எனக்கு முத தெரியல மீடியாக்கு ரொம்ப நன்றி நான் ரொம்ப நேரம் வரைக்கும் எனக்கு புரியாமே இருந்தது நான் தான் அந்த வீடியோ பார்க்கும் போதுதான் பண்ணல அவர் சும்மா நின்னவரை இவர் அந்த சத்தம் கொடுத்தது என்ன தல்றியா நீ என்ன பண்றியா இந்த சத்தம் எல்லாமே ஒரு டிராமா எல்லாமே ஒரு ட்ராமா பண்ணி தான் அவர் வந்து உள்ள வந்து அவர் அப்படி ரொம்ப அப்படி இழுத்துட்டு போனது அது நம்மளுக்கு நம்ம எல்லாருமே ஒரு குடும்பமா நம்ம இருக்கோம் நம்ம அதெல்லாம் நம்மளுக்கு அது தேவையில்லை நீங்க சட்டத்துக்கு சட்டத்துக்கு புறம்பா உண்மையிலே செஞ்சுட்டாங்களா நீங்க பண்ணுங்க நீங்க பண்ணுங்க அவர் ஒண்ணுமே பண்ணாதவரு நான் நான் நீங்க அதுல சாரி கேட்டாங்க சாரி கேட்டாங்க என்னங்க நான் எங்க அண்ணன் எதுவும் பண்ணிட்டாரு எனக்கு ஒண்ணு புரிதல் இல்லாம தான் நான் வந்து எனக்கு ஒண்ணுமே புரியலை நான் வந்து சாரி சார் நீங்க விழுந்து சார் அவர் அப்படின்னு சொல்லி நான் கேக்குறேன் இதுதான் நேற்று நடந்தது நான் நேற்று பேசாத தன்னா அந்த ஈகோல அவர் வேற ஏதாவது பண்ணிடுவாரோ நம்ம நம்மளுங்க அங்கே இருக்காங்கன்ற ஒரு இதனால தான் நான் அமைதியா இருந்தேன் இன்னைக்கு இதை கட்டாயம் பேச வேண்டிய சூழல் வந்துருச்சு